தூத்துக்குடி அருகே உள்ள பாரம்பரியமிக்க பழமை வாய்ந்த கசாலி அப்பா தர்காவில் கந்தூரி விழா உலக நன்மைக்காக சிறப்பு பிரார்த்தனை. தூத்துக்குடி அருகே உள்ள இருவப்பபுரம் கிராமத்தில் பாரம்பரியமிக்க பழமை வாய்ந்த செய்யது இமாம் ஹஸ்ஸாலி, செய்யது இமாம் ஹிஸ்ஸாலி, சையது பட்டாணி ஷாஹிப் ஒலியுல்லா, சையது குலாம் முகைதீன் அப்பா தர்கா கந்தூரி விழா ஆண்டுதோறும் வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த ஆண்டு அறுநூத்தி நாற்பத்தி ஏழாவது ஆண்டு கந்தூரி விழா கடந்த நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து தினமும் குர்ஆன் ஓதப்பட்டு விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான கந்தூரி விழா புதன்கிழமை நடைபெற்றது. இதில் அரண்மனை கொடி ஊர்வலம் வந்து தர்கா எதிரே உள்ள மரத்தில் கொடியேற்றப்பட்டது. அப்பொழுது அங்கு கூடியிருந்த மக்கள் யாரை தக்பீர் யாரை தக்பீர் என முழக்கமிட்டனர். இதனைத் தொடர்ந்து உலக நன்மைக்காக சிறப்பு துவா ஓதப்பட்டு பின்னர் அனைவருக்கும் நேர்ச்சை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஜனாப் காஜா முகைதீன், முகமது கனி, முகமது அலி ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.